அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவ கிரகங்களினுடைய தலைவனாக சூரிய பகவான் தன்னுடைய சொந்த ராசியான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய மாதம் அப்படின்னு சொன்னால் ஆடி மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் பெயர்ச்சியாகக்கூடிய ஒவ்வொரு காலமும் ஒரு தமிழ் மாதம் பிறக்குங்க. ஒவ்வொரு தமிழ் மாதமும் தனி சிறப்பு வாய்ந்தது. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதம் இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மாதமாக கருதப்படுகிறது. சூரிய பகவான் சிம்ம ராசியில சஞ்சரிக்கக்கூடிய ஆடி மாதத்துல மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகள் ஏற்பட போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் நான்காவது வீடான சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். இதன் காரணமாக உங்களுடைய செயல்களில் முன்னேற்றம் பெற முடியும். தொழில் வேலை தொடர்பான விஷயத்தில் நல்ல விஷயங்களும் உங்களுக்கு சலுகைகளும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்களினுடைய செயல்பாடு திருப்தியை தரக்கூடிய வகையில் இருக்கும். உங்களின் நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்கும். குடும்ப உறவுல இணக்கமான சூழல் இருக்குங்க. உறவுகளிடையே மகிழ்ச்சியான தருணத்தை காணவும் முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மேம்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதையுமே உறுதியான ஆற்றலுடன் செய்து முடித்து விடுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களினுடைய குடும்ப உறவுகள் சற்று மேம்பட்டு காணப்படும். தொழில் வேலை தொடர்பான விஷயத்துல அதிர்ஷ்டத்தின் ஆதரவை பெறுவீங்க. நீங்க பணியாற்றும் துறையில் சிறப்பான திட்டமிடலும் உறுதியுடனும் வெற்றிக்காக செயற்படுவீங்க. வணிக முயற்சிகளில் நல்ல லாபத்தை பெறலாம். வேலை தொடர்பான பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்புகளும் இருக்கு. பயணங்கள் அனுகூலமாக பணத்தை குவிக்க உதவும். குடும்ப உறவுகளினுடைய ஆதரவும் துணையின் அரவணைப்பும் மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கும். குடும்பத்துடன் உல்லாச பயணம் மேற்கொள்வீங்க. ஆரோக்கியம் மேம்படும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேச்சு செயலில் பார்க்கும் பொழுது ஒரு நல்ல முன்னேற்றமும் இருக்குங்க. உங்களினுடைய செல்வ நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கலாம். சிறப்பாகவும் அமைய பெறலாம். நிதி ஆதாயம் உங்களுக்கு உண்டாக பெறும். நிறைய லாபம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப்பெறும். வியாபாரம் செய்யக்கூடியவங்க புதிய ஒப்பந்தங்கள் பெறுவாங்க. நிதி சார்ந்த சிரமங்களை அனுபவித்தவர்களுக்கு அதில் இருந்த முன்னேற்றம் ஏற்படுங்க. அதே மாதிரி புத்திசாலித்தனமாக முதலீடு செய்வதன் மூலமாக நல்ல லாபத்தை பெற முடியும். உங்களுடைய பேச்சு மற்றும் செயலில் நேர்மறையான தாக்கத்தை பெறுவீங்க. உங்களுடைய செயல்களில் முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்கள் அப்படிங்கிறது இரட்டிப்பாகவே கிடைக்குங்க. உங்களினுடைய துணிச்சல் அதிகரிக்கலாம். எந்த ஒரு காரியமும் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். பணியிடத்தில் உங்களுடைய வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். சமூகத்தில் மதிப்பு அதிகரிக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் லாபத்தை பெறுவீங்க. திருமணம் ஆனவர்களினுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைய பெறுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். வியாபாரத்தில் நிறைய லாபம் ஈட்ட வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலையில் அதிர்ஷ்டம் அதிகரிக்கலாம். தடைப்பட்ட உங்களினுடைய வேலைகள் மீண்டும் தொடங்கி வெற்றியாக முடிவடைய வாய்ப்புகள் இருக்கு. வருமான உயர்வு ஏற்படும். குடும்பத்தில் இருந்த கவலைகள் தீர பெறும். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். சூரிய பகவானினுடைய அருளால் உங்களினுடைய வருமானம் இரட்டிப்பாகலாம். சேமிக்கவும் முடியும். வேலை தொடர்பாக புதிய வாய்ப்புகளையும் நீங்கள் பெறுவீங்க. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளையும் பெறுவீங்க. உங்களினுடைய கடவுள் நம்பிக்கை இந்த காலகட்டத்தில் சற்று அதிகரிக்கும். சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்தி கொள்வீங்க. ஆன்மீக நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகளும் புனித ஸ்தலத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறுங்க. அதே மாதிரி ஆடி மாதம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெளியூர் வெளிநாட்டு ஆதாரங்கள் மூலமாக ஆதாயம் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வேலை சிறப்பாக முடிக்க முடியும். புதிய வாய்ப்புகளையும் நீங்கள் பெறுவீங்க. வணிகத்தில் கூட்டாளிகளினுடைய ஆதரவையும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நினைத்த லாபத்தை பெறுவீங்க. குடும்ப உறவுல மகிழ்ச்சியும் துணையுடன் பிணைப்பும் இருக்கும். உங்களினுடைய நிதி நிலை தொடர்பான விஷயத்துல முன்னேற்றம் இருக்கும். ஆரோக்கியம் மேம்படும். எதையுமே செய்து முடிப்பதற்கான உடல் தகுதியும் இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் கொஞ்சம் இருந்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்த்து கொள்ள முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வியாபாரம், தொழில் சார்ந்த வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். உங்களுடைய வேலையில் ஒரு திருப்தி உங்களுக்கு உண்டாக பெறும். உங்களினுடைய பொருளாதார நிலை அப்படிங்கிறது முன்பை விட தற்போது அதிகரிக்க மேம்பட வாய்ப்புகளும் அமையும். உங்களினுடைய செயலுக்கு வாழ்க்கை துணையினுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. அதே மாதிரி எந்த ஒரு வேலையிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. தொழில் சார்ந்த வாழ்க்கையில புதிய சாதனையை உங்களால் படைக்க முடியும். உங்களினுடைய வருமானம் அதிகரிக்கலாம். சேமிப்பில் அக்கறை காட்டுவீங்க. குடும்பத்துடன் சுற்றுலா செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை தொழில பல சாதனையை படைக்க உங்களுக்கு வந்து நிறைய சந்தர்ப்பங்கள், வழிகள் உங்களுக்கு தென்பட ஆரம்பிக்கும். அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களினுடைய தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி இவை அனைத்துமே இந்த காலகட்டத்தில் அதிகரித்து காணப்படும். எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாலும் அதை சரியான நேரத்தில் செய்து வெற்றி அடைவீங்க. வியாபாரிகளுக்கு ஒரு நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உங்களுக்கு சூழல் சாதகமாகவே அமையப்பெறுங்க. பொருளாதார ரீதியாக முன்னேற்றமும் பணம் சேருவதற்கான நல்ல வாய்ப்புகள் அமையும். வேலை தேடுபவர்களுக்கு உரிய வேலை கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் மாற்றமானது பல விதத்தில் சாதகமான பலன்களை தரும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைத்து மகிழ்வீங்க. உங்களினுடைய பொருளாதார நிலை முன்னேற்றம் அடையும். சூரிய பகவானினுடைய மாற்றம் உங்களின் தைரியத்தையும் பண தேவையையும் சேர்த்து வைக்க செய்யும். அதாவது பண தேவையையும் நிவர்த்தி செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். வெற்றிக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த ஆடி மாதம் அப்படின்னு வரும்பொழுது அனைத்து விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரும்பாலும் சாதகமான நிலையே உருவாகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வணிக வருமானம் அதிகரிக்கிறதுனால நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கலாம். நீங்கள் எல்லா துறைகள்லையுமே வெற்றி பெற அதிக வாய்ப்புகள் இருக்குது. புதிய வருமான ஆதாரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களது பாக்கெட்டில் எப்போதுமே பணம் நிரம்பி வழியும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் நிறைந்திருக்கும். அதே மாதிரி வியாபாரிகளுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல லாபம் கிடைக்கலாம். நீங்கள் எதிர்பாராத பணத்தை பெறுவீங்க. உங்களது நிதி நிலைமை மேம்படும். ஷேர் மார்க்கெட்டில் உங்களுக்கு நிறைய பணம் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. வெளியூர் சம்பந்தமான வியாபாரத்தில் உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கலாம். நீங்கள் அனைத்து துறைகள்லையுமே வெற்றி பெற வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே மாதிரி பொன்னான நாட்களாக இந்த காலம் அமையப்பெறும். இந்த காலகட்டத்தில் அதிக பணம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. உங்களது தந்தை வழியில் செல்வம் கூட வாய்ப்பும் இருக்குது. உங்களது நிதி வலுவாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் உச்சத்தையும் அடைய முடியும். செல்வ வளர்ச்சிக்கு பல ஆதாயங்கள் கிடைக்க பெறலாம். உங்களது காதல் வாழ்க்கை வெற்றியை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நன்மையை தரக்கூடிய வகையில், அதிக அளவில் சாதகமான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அமையப்பெறுகிறது. அதனாலேயே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடி மாதம் ஒரு அமோகமான காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். எதிர்பாராத பண வரவு பெறுவதுடன் நிதி நிலையும் மேம்படும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட், வெளியூர் சம்பந்தமான வேலைகளில் அதிக லாபம் பெறுவதுடன் அனைத்து துறைகள்லையுமே நீங்கள் வெற்றி வாய்ப்பு பெற வாய்ப்பும் இருக்கு. பொன்னான நாட்களாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பணவரவு அதிகரிக்கிறதுடன் தந்தை வழியில் இருக்கக்கூடிய செல்வம் கூட வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களது நிதி வலுவாக இருக்கிறதுடன் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை உச்சத்தையும் உங்களால் அடைய முடியும். செல்வ வளர்ச்சிக்கு பல ஆதாயங்கள் கிடைக்கும். உங்களது காதல் வாழ்க்கை வெற்றி பெறவும் செய்யும்.